Hello my dear friends, welcome back to my channel. Tamil Nadu Teachers Eligibility Test TET exam ரிலேட்டடாக மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தேரி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன தேரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்கோ அனலிட்டிக் தேரி, உள பகுப்பாய்வு கோட்பாடு. இந்த தேரி ரிலேட்டடாக எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். For that what you have to do is you should not skip this video. Skip பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் இந்த டாபிக் ரிலேட்டடாக எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். என்னோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெட் எக்ஸாம் ரிலேட்டடாக நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உளப்பகுப்பாய்வு கோட்பாடு. இந்த கோட்பாடை வெளியிட்டது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு. சிக்மண்ட் ஃப்ராய்ட் ஆஸ்திரியா நாட்டை சார்ந்தவர். இவர் ஒரு நரம்பியல் நிபுணர். இந்த உளப்பகுப்பாய்வு கோட்பாடை சிகிச்சை முறை கோட்பாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன் சிகிச்சை முறை கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இது மனநலம் சார்ந்த பிரச்சனைக்கு நிவாரணம் தருது. அப்படி நிவாரணம் தர்றதன் காரணமாக தான் இதை சிகிச்சை முறை கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோட்பாட்டின் முக்கிய கூறுகள் என்னன்னு பார்க்கலாம். சிக்மண்ட் ஃப்ராய்டு இந்த கோட்பாட்டின் முக்கிய கூறுகளா லெவல்ஸ் ஆஃப் மைண்டை சொல்லியிருக்காரு. மனதின் மூன்று நிலைகள். என்னென்ன நிலை அப்படின்னா நனவு நிலை, நனவிலி நிலை, இடைமன நிலை. Conscious mind, unconscious mind, pre conscious mind. நனவு நிலையில இப்போ நம்ம இருக்கிற நிலை தான் நனவு நிலை. விழிப்புணர்வா எல்லா விஷயமுமே நமக்கு தெரியும். ஸோ இது நனவு நிலை. நனவிலி நிலை அப்படின்னா நம்ம ஆழ்ந்த மனம் சார்ந்தது. இது ஆழ் மனதுல இருக்கிற அச்சம், தென் ஆசை, இதெல்லாம் இந்த நனவிலி நிலை அப்படிங்கிற இந்த நிலையில வரும். அடுத்தது இடைமன நிலை. இடைமன நிலையில இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம ரீகால் பண்ண ரிமைண்ட் பண்ணிக்க முடியும். இது நனவு நிலை மற்றும் நனவிலி நிலை, இது இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையாகும். இது இடைமன நிலை. அடுத்து முக்கியமான பார்ட்டுக்கு வந்திருக்கோம். என்னன்னா மனித ஆளுமையின் மூன்று பகுதிகளா சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன என்ன சொல்றாரு அப்படின்னா it, ego, super ego, இந்த மூன்று பகுதிகள் தான் மனித ஆளுமையின் மூன்று பகுதிகள். இதுதான் மனித ஆளுமையை டிஃபைன் பண்ணுது. இந்த மூன்றும் சமநிலையில இருந்தாதான் மனித ஆளுமை மிக சிறப்பா இருக்கும் அப்படின்னு சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்றாரு. இந்த மூன்று பகுதிகள் ரிலேட்டடா என்ன சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ஈட் அப்படிங்கிற ஆளுமையின் ஒரு பகுதியானது திருடன் போன்றது. அதாவது நனவிலி மனதின் ஆழமான பகுதி. இது வந்து பிறந்ததுல இருந்தே இந்த இடுங்கிறது இருக்கும். குழந்தைங்க கிட்ட அதிகமா இந்த இடு இருக்கும். இதுனா என்னன்னா உடனடி மகிழ்ச்சி மற்றும் திருப்தி ரிலேட்டடானது. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், அதுல அதிக மகிழ்ச்சி தரும் அப்படின்னா நம்மளோட ஆழ்மனம் அந்த செயல்ல ஈடுபாடு அதிகமா காட்டும். ஸோ இதுதான் ஈடு ஸ்டேட்டு. இது நம்மளோட அடிப்படை உள்ளுணர்வு சார்ந்தது. இது விலங்குத்தனமான உள்ளுணர்வு அப்படின்னு இதை சொல்லலாம். யதார்த்தத்தை பற்றி கவலைப்படவே கவலைப்படாது. இப்போ ஒரு குழந்தைய எடுத்துக்கலாம். அந்த குழந்தை பசியோட இருக்கும்போது அது எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அது கன்சிடர் பண்ணாது. எனக்கு பசிக்குது, எனக்கு இப்போ ஏதாவது ஃபுட்டு வேணும், ஃபுட்டு தந்தே ஆகணும் அப்படின்னு உடனடியா அழ தொடங்கிடும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க கிட்ட இருக்கிற இந்த மனநிலை என்னன்னா இடு இடு ஸ்டேட்ல இருக்கிறதுனால தான் அந்த குழந்தைங்க இடம் பொருள் ஏவல் எதுவுமே கன்சிடர் பண்ணாம ஃபுட்டு கேட்டு அழுது. ஆஸ் வெல் அஸ் இப்போ ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு டாய் வேணும் அப்படின்னா அந்த டாய் என்ன விலை அப்படிங்கிறதெல்லாம் அது க நினைக்காது. அது என்ன விலையா இருந்தாலும் அடம் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பணம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அந்த குழந்தை நினைக்காது. உடனே எனக்கு இந்த பொம்மையை வாங்கி தந்தே ஆகணும் அப்படின்னு அழ தொடங்கிடும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க கிட்ட இருக்கிற இந்த மனநிலை தான் இட். இது ஆளுமையின் ஒரு பகுதி, உள்ளுணர்வு சார்ந்த ஒரு பகுதி. நெக்ஸ்ட், ஆல்கஹால் அருந்துறவங்க எல்லாமே இந்த இடு ஸ்டேட் ஆக்டிவா இருக்கும்போது தான் ஆல்கஹால் அருந்துறாங்க. அந்த ஆல்கஹால் அருந்துறதுனால உடனடியா அவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுது. அந்த மகிழ்ச்சிக்காக எதை பத்தியும் கவலைப்படாம ஆல்கஹாலை அருந்துறாங்க. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நமக்கு ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிடணும்னு தோணுது. அந்த ஃபுட் வந்து ஜங்க் ஃபுட்டு, அது நம்ம உடம்புக்கு கெடுதல், அன்ஹெல்தி ஃபுட் அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்மளோட மனசு என்ன சொல்லுதுன்னா, நம்ம சந்தோஷத்துக்காக அதை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சாப்பிட்றோம். இதுதான் இது ஸ்டேட்ல இருக்கும்போது நடக்குது. ஸோ அடுத்த ஸ்டேட் என்ன அப்படின்னா சூப்பர் ஈகோ. இந்த சூப்பர் ஈகோ அப்படிங்கிறது ஒழுக்கம், சமுதாய நெறிமுறைகள், மனசாட்சி இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு. இது ஆளுமையின் மற்றொரு பகுதி. இந்த பகுதி ஆளுமையின் சமுதாய நெறிமுறைகள் மற்றும் ஒழுக்கம் சார்ந்த பகுதி. சூப்பர் ஈகோ சூப்பர் ஹீரோ மாதிரி, நீதிபதி மாதிரி. நம்ம சூப்பர் ஈகோ நம்மளோட நீதிபதி மாதிரி. எந்த செயல் சரி எந்த செயல் தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது இந்த சூப்பர் ஈகோ தான். ஸோ சூப்பர் ஈகோக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நட நாம நடு ரோட்ல நடந்து போய்கிட்டே இருக்கோம். ஒரு கட்டு பணம் கிடைக்குது அப்படின்னா நம்ம சூப்பர் ஈகோ நம்ம கிட்ட என்ன சொல்லும்னா, இது நம்மளோட பணம் கிடையாது, இதை நம்ம உரிமை கொண்டாடக்கூடாது, இதை நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும். மனசாட்சி நம்ம கிட்ட சொல்லும். ஒழுக்கம் சார்ந்த சமுதாய நெறிமுறைகள் நம்ம கிட்ட இருக்கிறதுனாலதான் இதை எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எடுக்காம போயிட்டோம்னா அது சூப்பர் ஈகோ ரிலேட்டடானது. ஸோ அந்த இடத்துல நம்ம கிட்ட சூப்பர் ஈகோ ஆக்டிவா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுனா மகிழ்ச்சி கொள்கையை அடிப்படையாக கொண்டது. இது நம்மளை அதிகமா டாமினேட் பண்ணுச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா நம்ம எதெல்லாம் விருப்பம் அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ இதை நம்ம டாமினேட் நம்மளை டாமினேட் பண்றதுக்கு விடக்கூடாது. சூப்பர் ஈகோ ஸ்டேட்ல மனிதர்கள் எப்படி செயல்படுவாங்க அப்படின்னா ஒரு செயின்ட் மாதிரி செயல்படுவாங்க, அதாவது ஒரு துறவி மாதிரி செயல்படுவாங்க. சூப்பர் ஈகோவை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம்னா நம்ம மனசு பெருமை கொள்ளும்.
ஆஹ் நம்ம இதை பண்ணிட்டோம், நம்ம நேர் வழியில நேர்மையா இதை நம்ம செய்திருக்கோம் அப்படின்னு நம்ம பெருமை கொள்வோம். இதுவே நம்ம சூப்பர் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்னா நமக்கு ஒரு கெல்ட் ஏற்படும். அச்சச்சோ நம்ம பண்ணது தப்பு, இது கண்டிப்பா இதை நம்ம செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு மனசாட்சி தானே சூப்பர் ஈகோங்கிறது, நம்மளோட மனசாட்சி ஒழுக்கம் போன்றது. ஆஹ் நம்ம தப்பான விஷயம் செய்யும் போது நமக்கு ஒரு கெல்ட் ஏற்படும். சூப்பர் ஈகோ அப்படிங்கிறது நம்ம பிறக்கும் போதே வர வர்றது கிடையாது. குழந்தைகள் கிட்டையும் சூப்பர் ஈகோ இருக்காது. ஒரு ஸ்டேஜ்ல தான் நமக்கு சூப்பர் ஈகோ கிடைக்குது. அந்த சூப்பர் ஈகோ எப்படி கிடைக்குது அப்படின்னா பெற்றோர்கள் கிட்ட இருந்து. பெற்றோர்கள் நமக்கு சமுதாய நெறிமுறைகளை சொல்லி சொல்லி தரும்போது நமக்கு சூப்பர் ஈகோவும் அதிகமா வளருது. எது தவறு எது சரி அப்படிங்கிறத நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியுது. ஸோ அடுத்து என்னன்னா சமுதாயத்துக்கிட்ட இருந்தும் நம்ம சூப்பர் ஈகோவை கத்துக்கிறோம். சூப்பர் ஈகோ அப்படிங்கிறது குழந்தை பருவத்திலேயே கிடைக்கிறது இல்லை. இடுங்கிறது குழந்தை பருவத்திலேயே குழந்தைகள் கிட்ட இருக்கு. பட் சூப்பர் ஈகோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட பருவத்துல தான் சூப்பர் ஈகோவை நம்ம அட்டைன் பண்றோம். அடுத்து ஆளுமையின் பகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈகோ. இடுங்கிறது திருடன் போன்று செயல்படும். சூப்பர் ஈகோ அப்படிங்கிறது நீதிபதி போன்று செயல்படும். எது சரி எது தவறு அப்படின்னு சுட்டி காட்டும். ஈகோ அப்படிங்கிறது காவலன் போன்று செயல்படும். இது ஒரு விஷயத்த பண்ண விடாம இதுதான் காவல் செய்யும். இது சூப்பர் ஈகோ ரெண்டுத்தையுமே சமநிலைப்படுத்தும். ஒரு மனிதனுக்கு இடும் அதிகமா இருக்கக்கூடாது, சூப்பர் ஈகோவும் அதிகமா இருக்கக்கூடாது. ரெண்டுமே ஒரு சமநிலையில இருக்கணும். ஸோ இந்த சமநிலைப்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈகோ தான். இந்த ஈகோ யதார்த்தத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. யதார்த்தமான விஷயங்களை தான் இந்த ஈகோ ஸ்டேட்டு செய்யும். ஸோ ஈகோங்கிறது மெயின் ரோல் ப்ளே பண்ணுது. ஏன்னா இந்த ஈகோ இடையும் சூப்பர் ஈகோவையும் ஒரு மனிதர்கள் கிட்ட அதிகமாக டாமினேட் பண்ண விடாம இதுதான் கொஞ்சம் தடுக்குது. சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன சொல்றாரு அப்படின்னா இடு, ஈகோ, சூப்பர் ஈகோ இது மூன்றுமே ஒரு லெவலா பேலன்ஸ்டா இருக்கணும். அப்படி பேலன்ஸ்டா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்றாரு. ஸோ இது மூன்றுமே சேர்ந்தது தான் மனிதனின் ஆளுமை அப்படின்னு இவர் சொல்றாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உள பகுப்பாய்வு கோட்பாடு பற்றி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரிலேட்டடாக என்ன கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் இப்போ அட்டன் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் போடுற லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல டாப்பிக்கோட நான் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். Thank you so much all. Bye bye.